Hi guys, welcome to Trending Focus. என்னடா இது ஒன் வீக்காக வீடியோ வரல அப்படின்ற ஏக்கத்தோடு இருப்பீங்களா? அந்த ஏக்கத்தை பக்கம் தான் ஒரு சூப்பரான வீடியோட வந்திருக்கோம். ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. உண்டியல் பார்த்துருப்பீங்க. இப்போ நீங்கள் டாப்பாங்கல்ல ஒரு சாக்லேட் உண்டியலை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. என்னடா இது இவ்வளோக்கு இவ்வளோ பெரிய உண்டியலாக இருக்குது, நமக்கு காட்டுறதுக்கு உண்டியல் இல்லையே, இருந்தாலும் உதட்ட காட்டிய உஷ்ணத்தை கூட்டுவோம் அப்படின்னு பார்க்குறாங்க சமந்தா குட்டி. அட நம்ம ஜோ குட்டி, ஜோ குட்டியா ஜோ ஆண்டி ஆயிடுச்சு அப்படின்னு தானே பார்க்குறீங்க. எப்போ இருந்தாலும் ஜோ எங்களுக்கு குட்டி தாங்க. அங்கே பாடுற அந்த உதடையும் கன்னத்தையும் சும்மா பண்ணு மாதிரி சும்மா செம்மையாக இருக்குது. யாரா அந்த பொண்ணு, நான் தான் அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி கும்முன்னு பின்னாடி காட்டிட்டு முன்னாடி காட்டிட்டு இருக்கு நம்ம செல்ல குட்டி. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தமன்னா இந்த காஸ்டியூமில் செம்மையாக வந்துருந்துச்சு. அடடா இது பின்னாடி மட்டும்தானே தெரியுது அப்படின்னு ஏங்கி இருந்த ரசிகர்களுக்கு சைடு வீல தொப்புல காட்டி ரசிகர்களை உசுப்பேற்றிட்டு இருக்காங்க. ஆன்டினாலும் இப்போ நான் பியூட்டி தான் அப்படின்னு சொல்லி காஜல் செம்மையாக காட்டிகிட்டு இருக்கு. ஹாய்னு க்யூட்டாக காட்டும் போது யாருங்க அந்த ஹாயை பார்க்குறா? அடா நம்ம கீர்த்தி செல்லக்குட்டி ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கும் போது ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுத்துருந்து இந்த போஸ்ட் கொடுக்குற ஆளாக நான் இருக்கக்கூடாதா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா பால் ரெண்டு சும்மா செம்மையாக டச்சிங் ஆகிட்டு இருக்கு. இருந்தாலும் செல்லத்தோட வாய் தாங்க செம்ம ஹாட்டாக இருக்குது. அடடா செல்லத்தோட லிப்பு எப்போவுமே தேன் தடவுன மாதிரி செம்ம சூப்பராக இருக்குது. கீர்த்தியை ராஷ்மிகாவையும் மிக்சியில் போட்டு அரைச்ச மாதிரி இருக்குது இந்த செல்லக்குட்டி. ரம்யா நம்பீசனுக்கு பால் நாளுக்கு நாள் பெருசாகிட்டே போகுது. நீங்கள் பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அட குட்டியாக இருந்தாலும் க்யூட்டாக இருக்கணும், ஷார்ப்பாக இருக்கணும் என்ன மாதிரி அப்படின்னு சொல்லி மீரா ஜாஸ்மினோட பாலை காட்டி சும்மா சூப்பராக இருந்துருக்காங்க செல்லக்குட்டி. ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு ராசிக்கண்ணா வந்துச்சு. இந்த வீடியோ தாங்க செம்ம வைரலாச்சு. ஏன்னா இதில் என்னங்க இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? செல்லக்குட்டி இப்படியே நடந்து வந்திருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. திடீர்னு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஓடி வர ஆரம்பிச்சிச்சு. ஓடி வர ஆரம்பிக்கும் போது செல்லத்தோட திராட்சை ரெண்டு சும்மா ஜம்ப் ஆக ஆரம்பிச்சிச்சு. நீங்களே பாருங்கள் நண்பர்களே. அடுத்து அனிகா, என்னடா இது இளநீ சைஸில் இம்மா பெருசாக மாறிக்கிட்டே போகுது அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, செல்லக்குட்டி நாளுக்கு நாளாக டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்குது. நீங்களே பாருங்கள். அடுத்து எனக்கு எப்போவும் இதே சைஸ் தாங்க இருக்குது, இருந்தாலும் இதுவே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி சைடு வீல காட்டி ரசிகர்களை திணற அடிக்குது நம்ம ராஷ்மியா செல்லக்குட்டி. அட ஸ்ட்ரக்சர்னால் நான் தான் ஸ்ட்ரக்சர். இப்போ இருக்கிறதுல பாலிவுட்டு கோலிவுட்டு டோலிவுட்டு எல்லாத்துலேயும் குதிரை மாதிரி சும்மா கும்முன்னு ஆட்டி காட்டுறது நான் தான் அப்படின்னு சொல்லி mrunal thakur ஒய்யாரமாக நடந்து போகுது. குட்டியாக இருந்தாலும் க்யூட்டாக இருக்க இந்த பால் பணியாரத்தை நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து போஸ்ட் கொடுத்துருக்கு. இப்போ ரொம்பவே கவனமாக எதுவும் தெரியாமல் செல்லக்குட்டி போஸ்ட் கொடுத்துருக்கு. அட எம்மா பெரிய இளநீரா, இதை ஷாலை வச்சு கவர் பண்ண முடியாதுடா அப்படின்னு பார்க்குறாங்க. அடுத்து பேக் சைடை பார்த்தோன்னே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க, இந்த மில்கி பியூட்டிக்கு சொந்தக்காரி வேறு யாரும் இல்லை, நான் தான். அடடா தொப்புல மறைச்சிட்டாலே செல்லக்குட்டி அப்படின்னு பார்க்குறீங்களா? இந்த மாதிரி தொப்புள் தரிசனம் ஏராளமாக காட்டியிருக்கேன். இடுப்பு மடிப்பை பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லுது செல்லக்குட்டி.
அடுத்து வாணி போஜன். என்னது வாணி போஜனா, என்னடா இது வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, செல்லக்குட்டி நானும் காட்ட ஆரம்பித்தா தானே நீங்கள் அடுத்தடுத்த படங்களில் என்னை கமிட் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி ப்ரொடியூசருக்கு சவால் விடுற மாதிரி ஒரு ஸ்டில்லை வெளியிட்டிருக்காங்க. செல்லக்குட்டி என்ன இன்னும் கொஞ்சம் தாராளமாக தரிசனம் காட்டி மேங்கோவையும் அக்கிளையும் நல்லா காட்டியிருந்தா ரசிகர்கள் நல்லா செம்மையாக ஃபோட்டோஸை வைரல் ஆக்கியிருப்பாங்க. செல்லக்குட்டி தாறுமாறாக வந்திருக்கும். அடுத்து பிங்கி. அட நம்ம பிரியங்காவை தான் பிங்கின்னு சொல்கிறேன். அடடா என்ன ஒரு ஸ்ட்ரக்சரு, தொப்பை குட்டியாக இருந்தாலும் க்யூட்டாக இருக்குது. அதுக்கு மேலே இருந்த மேங்கோ தாங்க செம சூப்பராக இருக்குது. ஆஹா நான் வர்றேன் காட்ட வர்றேன் அப்படின்ற மாதிரி டாட்டா காட்டிகிட்டு இருக்கு செல்லக்குட்டி. அடுத்து டோலிவுட்டை கலக்கிட்டு இருக்க ஒரு இளம் கவர்ச்சி பீல்னு சொல்லலாம். அப்பப்போ இந்த மாதிரி ஃபோட்டோ வெளியிட்டு நபா நடேஷ் நானும் வர்றேன் ஹாலிவுட்டுக்கு அப்படின்ற மாதிரி காட்டியிருக்காங்க. ஆனால் சைடு வியூவில் காட்டும் போது பெருசாக தெரியுது. இப்போ பாருங்கள், ஸ்ட்ரைட்டாகவே என்னோடய அக்களையும் அந்த ஒன் சைடு மேங்கோவையும் அப்படின்னு சொல்லி ரசிகர்களுக்கு உசுப்பேத்தி விடுற மாதிரி காட்டியிருக்காங்க. என்ன இருந்தாலும் அந்த வில்லு மாதிரி இருக்க வந்துட்டு சும்மா சூப்பராக இருக்குது. அடுத்து நம்ம rakul preet singh. அடடா இது ஒரு மார்க்கமாலோ இருக்குது போஸ் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாம், தூங்கி எந்திரிச்ச மணிக்கு நான் ரெண்டு ஆப்பிளையும் உங்களுக்கு காட்டி என்னோடய மெகா சைஸு தொடையும் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி சூப்பராக காட்டியிருக்கு. என்ன இருந்தாலும் கொஞ்சம் ஓவர் கிளாமர் தான் அப்படின்ற மாதிரி இருக்குது. அடுத்து Keerthi suresh இந்த காஸ்டியூமில் இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க. ஆமாங்க, சைடு வியூவில் பாருங்கள். ஆஹா எவ்வளோ பெருசாக இருக்குடா ஏப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. குனிஞ்சு வாட்டர் பாட்டில் எடுக்க விட்றாங்களா, கும்முன்னு அங்கேயே ஃபோக்கஸ் வைக்கிறாங்க. நல்ல வேளை வேறு எதுவும் தெரியலை, இருந்தாலும் நம்ம ரசிகர்கள் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு போங்கன்ற மாதிரி இருக்குது. Shivani narayanan கொஞ்ச நாளாக கம்முன்னு இருந்துச்சு. சைடு வியூவில் பாருங்கள், ஏம்மா பெருசாக இருக்குடா ஐயாப்பா, நல்லா இருந்துச்சுல. அட நான் வீடியோவை கேட்டேன், நீங்கள் வேறு எதையாவது பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னு யோசிக்காங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.